வணக்கம், என் பேர் காவ்யா. நான் மும்பையிலேருந்து வரேன். நான் இவங்க பேர் லதா. நாங்கள் ரெண்டு பேரும் மும்பையிலேருந்து வந்துட்டுருக்கோம். இந்த ராஜ குபேர டெம்பிள் வந்து எங்களுக்கு எப்படி தெரியும்னாக்கா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ஸ்டாகிராம் மூலிமா பார்த்தோம் நாங்கள். அப்புறம் வந்து நாங்கள் இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது மும்பையிலேருந்து எங்களோட கார் டிரைவர் தான் மொத மொதல் சர்ச்சஸ் பண்ணி இங்கே நாங்கள் வந்தோம். எங்களுக்கு நாங்கள் ஒரு ரெண்டு மனசாக தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தோம். அப்புறம் வந்து இங்கே உள்ளே வந்து நுழையும் போது எங்களுக்கு அப்படியே ஒரு பிரமிப்பாக எங்களுக்கு புல்லரிச்சு போய், ராஜ குபேரரும் சிவனும் ஒரே இடத்துல நாங்கள் ஃபஸ்ட் டைம் இங்கே தான் பார்த்தோம். எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து போனதுக்கப்புறம் எங்களோட வளர்ச்சியில் வந்து கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிச்சு. அதனால் நாங்கள் திரும்ப திரும்ப வந்துட்டு இருந்தோம். இப்போ அதுக்கப்புறம் வந்து ஒரு வாட்டி நாங்கள் வரும்போது பௌர்ணமி அன்னைக்கு எங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. அப்போ இங்கே வந்து பௌர்ணமி பூஜையை வந்து நாங்கள் பார்த்தம்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதனால நாங்கள் கண்டினியூவாக பௌர்ணமி பௌர்ணமி வரணுன்ட்டு இப்போ நாங்கள் பௌர்ணமி பௌர்ணமிக்கு வந்துட்டு இருக்கோம். நாங்கள் அதுவும் பௌர்ணமி பூஜைக்கு வந்து கலந்துக்கிறது இல்லாமல் நாங்கள் இப்போ அபிஷேகம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு வந்து இந்த ராஜகுபேரர் அமைச்சு கொடுத்துருக்குறாரு. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ராஜகுபேரோட அருள் வந்து எனக்கு மட்டும் கிடைக்கக்கூடாது, மக்களாக எல்லாருக்குமே போய் சேரணுன்றது வந்து நான் வேண்டிட்டு இருந்தேன். அது இவ்வளோ சீக்கிரம் நிறைவேறும்னு என்னால் நம்ப முடியல. உடனே குருஜி வந்து என்னை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. ஏன் மூலியமா இப்போ மும்பை மக்கள்கிட்ட எல்லாரும் போய் சேர போகுதுன்ற போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நன்றி.